ஹாய் மக்களே, நான் எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு பாருங்களா? நம்மளோட மாங்காய் தோப்பு காப்பு தான். இந்த வருஷம் நான் ஒன்றும் அப்டேட் பண்ணலை. அது உங்களுக்கு நான் சொல்லலாம் அப்படின்ட்டு இங்கே போயிட்டே இருக்கேன். இப்போது எங்கள் ஊர் வில்லேஜ் தான். அதனால தான் இப்படி எங்கே பார்த்தாலும் இப்படி இயற்கை காட்சியாக, என்ன இந்த குட்டை குட்டியாக பாறைங்க அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். சரி, மாங்காய் தோப்புக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் எங்களோட மாந்தோப்பு. ஒரு ஆறு ஏழு மரம் இருக்குது. நிறைய மரம் செத்துடுச்சு அந்த மழை இல்லாத டைமில். இந்த டைம் மாங்காய் உங்களுக்கே தெரியும் விலை இல்லை, அதனால் அது மரத்துலேயே இருக்குது. ஏன் அப்படி விட்டுருக்கீங்கன்னா, நம்ம அறுத்துட்டு போய் வீட்டில் பறிச்சுட்டு கொண்டு போய் வச்சாலையும் அது வந்து பழுத்து பழுத்து இதாகிடுது. அப்படின்னா எப்படின்னா என்னன்னா உள்ள அப்படியே தண்ணி நச்சு தண்ணி வந்த மாதிரி இப்படி ஆயிடுது. பாருங்கள், மாங்காய் எவ்வளோ அழகாக ஒன்று ஒன்று 1 கிலோ அரை கிலோ வர மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் க்ளோஸ்அப்பில் எல்லாம். அங்கே பாருங்கள், கொத்து கொத்தா எப்படி இருக்குது காய்ச்சிருக்கு. ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட 200 காய் கிடைக்கும். 200 இல்லைனாலே ஒரு 150 காய் கிடைக்குங்க. இருங்க, அந்த மரத்தில் காட்டுறேன். இந்த டைம் இதில் கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் காய்ச்சிருக்கு. இந்த மரத்தில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பண்டிகை இப்போ வந்ததுனால எல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு அதாவது திருடிட்டு போயிட்டாங்க, ஆட்டையை போட்டாங்க. இங்கே பாருங்க, இன்னும் அந்தாட்ட ஒரு மூணு மரம் இருக்குது. இருங்க, இந்த மரத்தை பக்கம் நம்ம போயிடலாம், அப்போ தான் மாங்காய் பார்க்க முடியும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. அடே, என்னால் வீடியோ போடுறதுக்கே டைம் இல்லை. சரி, ஏதோ இந்த வருஷம் மாங்காய் காப்பே நான் போடவே இல்லை. ஸோ அதனால் போடுறேன். பக்கம் வேறு ஏதோ ஒரு பொண்ணு திரட்டி வேறு, மஞ்சள் நீராட்டு விழா திரட்டினா எங்கள் ஊர் பக்கம் அப்படி தான் சொல்லுவாங்க. அது வேறு பாட்டோடி சவுண்டு காதிலடி கேட்டுகிட்டே இருக்குது. ஒன்று ஒன்று எப்படி காய்ச்சிருக்கு, அப்படியே ரெட்டாக அப்படியே. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோங்க, வெயில் காய். நல்லா இது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி காயெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இந்த கலராக இருக்கிறதெல்லாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வாங்க இருங்க, அங்கே ஒரு மரம் இருக்குது, அது இது காமிக்கிறேன். இதில் பாருங்க, இங்கே பாருங்க, மரத்துலேயே இந்த மாதிரி என்னென்னா புள்ளி புள்ளியாக இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் மாங்காய் வந்து அடி விழுந்து, இந்த ஆலங்கட்டி மழை பெய்யும் போது விழுந்துதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் இப்படி ஆயிருக்கு மாங்காயெல்லாம். இங்கே பாருங்க, மழை இன்னைக்கு நாலு தூத்தல் வந்துச்சு, மழை பெஞ்சிச்சு. அதுக்கெல்லாம் மாங்காய்லாம் இப்படி கொட்டிட்டு இருக்குது பாருங்க. இல்லை, எவ்வளோ மாங்காய் கீழே விழுந்துடுச்சு.
இருங்க, கொலையெல்லாம் இருக்குது, அவ்வளோ தூரம் என்னால் காட்ட முடியாது, இருந்தாலும் நான் காட்டுறேன். பாருங்க எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்க. இருங்க, இந்த மரத்துக்கு அடியில் போய் நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஐயோ குனிஞ்சு போய்க்கலாம். பாருங்க, இதான் சொன்னேன் அந்த மலைக்கு இப்படி ஆயிடுதுன்னு. எப்படி இருக்கு பாருங்க, பிளாக் பிளாக்காக. இங்கே வாங்க, இங்கே 3 பேர் இருக்காங்க ஜோடியாக. இங்கே பாருங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. 3 பேர் அப்படியே பிரதர்ஸ் மாதிரி எப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே 2 பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே 2 பேர் எப்படி பாருங்க, ஜோடி ஜோடியாக இருக்காங்களா? இதெல்லாம் நான் இதே வெளியே இருந்தால் எனக்கே தெரியல. உள்ள மரத்துக்குள்ளே நின்று நான் காட்டிகிட்டு இருக்கேன். உள்ள அடியில் வந்து இங்கே பாருங்க எப்படி இருக்குது. அப்படியே கொத்து கொத்தா அப்படியே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. அப்படி காய்ச்சிருக்கு, ஃபுல்லாக எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. யாரெல்லாம் இப்படி காய்ச்சிருக்கு, மாந்தோப்பு இருக்குது எல்லாம் லைக் பண்ணுங்கள். என் மாங்காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அடுத்த டைம் காப்புக்கு வைக்கும் போது சொல்லுங்கள். நான் மருந்து அடிக்கிறது கேட்குறேன், என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.